Annamalai சொல்லி ஒரு மணிநேரத்தில் நடந்த மாற்றம் இப்போ தெரிகிறதா அண்ணாமலையின் பவர்? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என தினம்தோறும் ஒரு சம்பவம் அரங்கேறி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சத்துடன் பொதுவெளியில் நடமாடி வருகிறார்கள். போதைப் பொருட்கள் அதிகமாகிவிட்டதால் தமிழகத்தில் குற்றச்சம்பவங்களும் அதிகமாகி வருகிறது. கொலை செய்துவிட்டு ரீல்ஸ் போடும் சம்பவமும் தமிழகத்தில் அரங்கேறி உள்ளது. இதை தடுக்க வேண்டிய அரசாங்கம் புகழ் பாடுவதில்தான் உள்ளது. கோவையில் கார் குண்டு வெடிப்பு நடந்ததை முதலில் சிலிண்டர் வெடிப்பு என கூறியது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கான பெண்ணின் விவரங்கள் மற்றும் முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டு அந்த மாணவி மீதுதான் தவறு இருப்பது போல் சுட்டிக்காட்டியது. காவல் ஆணையரே பேட்டி கொடுத்தார். போதைப் பொருள் கடத்தலில் திமுகவை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி JafferSadiq கைது என பல குற்றச்சம்பவங்களை மூடி மறைத்து மடைமாற்றம் செய்வதே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து வருகிறது என அரசின் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் மூன்றரை வயது குழந்தை மீது குற்றம் சுமத்தியது பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மூன்றரை வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. இதில் தொடர்புடைய வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் நடந்த போக்சோ தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசும்போது, கடந்த வாரத்தில் நடந்த சம்பவத்தில் அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்குது, அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் படி காலையில அந்த பையனோட முகத்துல குழந்தை துப்பி இருக்குது, அதுதான் காரணம். இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, தடுப்புதான் முக்கியம், பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றார். கலெக்டரின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். கலெக்டரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சை ஏற்பட்டதை தொடர்ந்து குழந்தைகளுக்கு பெற்றோர் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயேதான் அவ்வாறு பேசினேன் என்று கலெக்டர் விளக்கம் அளித்திருக்கிறார். இதனிடையே மயிலாடுதுறை கலெக்டரின் பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், மூன்றரை வயது குழந்தை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து மயிலாடுதுறை ஆட்சியர் அந்த குழந்தையின் மீது தவறு இருக்கிறது என்று முற்றிலும் பொறுப்பற்ற முறையில் கூறியிருக்கிறார். அவருக்கு தமிழக பாஜக சார்பில் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகம் முழுவதும் தொடர்ந்து பெண்களும் பள்ளி மாணவிகளும் குழந்தைகளும் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் முதல்வரும் அமைச்சர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழி போட்டு அவர்களின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிட்டதன் தொடர்ச்சியே கலெக்டரின் இந்த முட்டாள்தனமான பேச்சுக்கு காரணம். விளம்பர நாடகங்களை அரங்கேற்றி தனக்குத்தானே பாராட்டு பத்திரம் வாசித்து கனவுலகில் சஞ்சரிக்கும் முதல்வர் ஸ்டாலின் எப்போதுதான் இயல்பு நிலைக்கு வருவார் என்று தெரிவித்திருக்கிறார். Annamalai கண்டன அறிக்கை வெளியிட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் இந்நிலையில் சர்ச்சை பேச்சு எதிரொலியாக கலெக்டர் மகாபாரதியை பணியிட மாற்றம் செய்து தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் கலெக்டராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
பணியிட மாற்றப்பட்ட மகாபாரதி காத்திருப்போர் பட்டியலிலும் வைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் Annamalai மக்களுக்கு எதிராக நடக்கும் பல்வேறு விஷயங்களை வெளிக்கொண்டு வருகிறார். அது திமுக அரசுக்கு தற்போது தலைவலியாக அமைந்து வருவதால் உடனே இந்த மாற்றம் என அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.